டாக்டர் அம்பேத்கரின் 68வது நினைவு நாளை முன்னிட்டு பர்கூர் பேருந்து நிலையம் அருகில் டாக்டர் அம்பேத்கரின் திருவுருவப் படத்திற்கு விடுதலை சிறுத்தை கட்சியின் சார்பில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் விடுதலை சிறுத்தை கட்சியின் சார்பில் ஒடுக்கப்பட்ட மக்களின் நலனுக்காக பாடுபட்ட டாக்டர் அம்பேத்கரின் நினைவு தினம் கடைபிடிக்கப்பட்டது. பர்கூரில் சட்டமா மேதை டாக்டர் அம்பேத்கரின் திருவுருவப் படத்திற்கு பர்கூர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக நகர செயலாளர் மக்கள் தொண்டன் கோடரி வளவன் தலைமையில் நடைபெற்றது. தொடர்ந்து ஒடுக்கப்பட்ட மக்கள் நலனுக்காக பாடுபட்ட அம்பேத்கரின் தியாகத்தினை போற்றிடும் வகையில் 2 நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட ஒன்றிய செயலாளர் மாதையன், தொண்டரணி மாவட்ட செயலாளர் துரைவளவன், சிறுத்தை வேலு, நரேஷ், தனசீலன், மகேஷ், திருமவேலு, வேங்கை வளவன், வினோத் வளவன், சமூக நீதி ரவி, சரண், சந்துரு வளவன், வெங்கட்ட வளவன், பானை வளவன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டு மரியாதை செலுத்தினர்.
வீர வணக்கம், வீர வணக்கம். சீறி பாயும் சிறுத்தைகள் நாங்கள். சீறி பாயும் சிறுத்தைகள் நாங்கள். சனாதனத்தை வேரறுப்போம். சனாதனத்தை வேரறுப்போம். சனாதனத்தை வேரறுப்போம். சனாதனத்தை வேரறுப்போம். ஜனநாயகத்தை வென்றெடுப்போம். ஜனநாயகத்தை வென்றெடுப்போம். வீர வணக்கம், வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம். விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம். விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு. புரட்சியாளர் அம்பேத்கருக்கு. வீர வணக்கம், வீர வணக்கம். வீர வணக்கம், வீர.
மற்றும் இளம் சிறுத்தை உலகத்திலே மிகச்சிறந்த தலைவர்களில் ஒருவராக இருப்பவர் டாக்டர் BR Ambedkar அவர்கள். அவர் இல்லை என்றால் நாம் எல்லோரும் இன்றைக்கு உடை அணிந்திருக்க முடியாது. கையேந்தி பவனாக நாம் வாழ்ந்து கொண்டிருந்திருப்போம். உலகத்தில் நாம்.